மாறாந்தை ஊராட்சியில் ரூபாய் ஐம்பது லட்சத்தில் தரைப்பாலம், சிமெண்ட் சாலை, வாரிகால் வசதி சேர்மன் திவ்யா மணிகண்டன் தொடங்கி வைத்தார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் மாறாந்தை ஊராட்சியில் ரூபாய் முப்பது லட்சத்தில் மாறாந்தை புதூர் இணைப்பு சாலையில் புதியதாக கட்டப்பட்ட தரைப்பாலத்தை ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து மாறாந்தை நான்காவது வார்டில் ரூபாய் பதினான்கு லட்சத்தில் சிமெண்ட் சாலை மற்றும் ரூபாய் ஆறு லட்சத்தில் வாறுகால் வசதி பணியினையும் அவர் தொடங்கி வைத்தார். இவ்விழாவிற்கு மாறாந்தை ஊராட்சி மன்றம் தலைவர் மீனா சுப்பிரமணியன் தலைமை தாங்கினார். மாறாந்தை ஒன்றிய கவுன்சிலர் கலா கண்ணன் முன்னிலை வகித்தார். மாறாந்தை முன்னாள் ஊராட்சி தலைவர் சுப்பிரமணியன் வரவேற்றார். தொழிலதிபர் மணிகண்டன், மாறாந்தை துணைத் தலைவர் இந்திரா சண்முகம், கள்ளத்திக்குளம் கண்ணன், ஊராட்சி செயலர் வெள்ளத்துறை வசந்தகுமார், செட்டிக்குறிச்சி இசக்கிப்பாண்டி, அரசு ஒப்பந்ததாரர்கள் முத்துப்பாண்டி, ஜி என் மணிகண்டன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.